Hello friends, praise the Lord. கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையோட அவமானங்கள், நிந்தனைகள், வேதனைகளை மாற்றி நம்மளை மகிமையில சேர்க்க அவர் உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். மோசேயோட வாழ்க்கையில நம்ம இதை அழகா பார்க்கலாம். யாத்திராகமம் ரெண்டு பதினாலுல பார்க்குறோம். மோசே தன்னுடைய சொந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு பாய் போய் நிற்கிறான். இந்த மாதிரி அவங்களுக்காய் போய் சப்போர்ட் பண்ணும்போது இஸ்ரேல் ஜனங்கள்ல ஒருத்தர் சொல்றான், உன்னை யார் எங்களுக்கு அதிபதி ஆக்குனது, நீ எப்போ நீ ஏன் உன்னை உயர்த்திக்கிறன்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவன் ஆரம்பிக்கிறான். மோசே அப்பதான் அவனோட ஊழிய பிரயாணத்தையே ஆரம்பிக்கும் போதே என்ன பண்றாங்க, அசிங்கப்படுத்தி அனுப்புறாங்க. இன்னைக்கு நிறைய டைம் நம்ம இதை ஃபேஸ் பண்ணலாம். நம்ம வந்து ஆர்வமா ஒரு காரியத்தை ஆரம்பிப்போம், சே இதை செய்யணும் எப்படியாவது, இதை சூப்பரா செய்யணும்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் அசிங்கப்படுத்தி அனுப்புவாங்க. மோசே வாழ்க்கையில இந்த அசிங்கம் அவமானங்கள் அவன் அநேக தூரம் ஃபேஸ் பண்ணான். நிறைய பேர் கல் எறிகிறாங்க, அவன் கல் எறிது கல் எடுக்கிறாங்க, அவனை என்ன பண்றாங்க, நிறைய விதத்துல அவனை அவமானப்படுத்துறாங்க. ஆனா மோசே வாழ்க்கை இப்படியே முடியல. எப் நாம இன்னைக்கு மூன்று காரியங்கள் பார்க்கலாம். எண்ணாகமம் பன்னெண்டு எட்டுல போட்டிருக்கு, கர்த்தர் சொல்றாரு, என் தாசனாகிய மோசேயை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு பயம் இல்லாமல் போனது என்னன்னு சொல்லி கர்த்தர் மோசேக்காக என்ன பண்றாரு, வாதாடுறாரு. யாத்திராகமம் முப்பத்தி நாலு முப்பதுல பாக்குறோம், மோசேயோட முகம் ஒரு தேவதூதன் முகத்தை போல பிரகாசிச்சது அப்படின்னு. அதே போல வந்து உபாகமம் ஐந்து இருபத்தி ஏழுல பாக்குறோம், மக்கள் சொல்றாங்க, மோசே எங்களுக்கு கர்த்தர்ட்ட பேச பயமா இருக்கு, நீயே எங்க சார்பா கர்த்தர்ட்ட பேசு அப்படின்னு. சோ க மோசேயோட வாழ்க்கை அவமானத்தோட ஆரம்பிச்சு, ஊழியம் அவமானத்தோட ஆரம்பிச்சாலும் அவனோட முடிவு என்னன்னா கர்த்தர் அவனோட மகிமையில முடிய பண்ணார். ஸோ நம் வாழ்க்கையின் அவமானங்களை கர்த்தர் மாற்றுவார். God bless you.